வணக்கம் நண்பர்களே. பீகார்லயும் மற்ற பல இடங்கள்லயும் ராகுல் காந்தியோட மிகப்பெரிய குற்றச்சாட்டு மோடி மேல மோடி ஓட்சோர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இரண்டு நாட்களுக்கு முன்னாடியிலிருந்து வெகுவாக பரப்பப்பட்ட செய்தி, அதுவும் குறிப்பா மோடி மணிப்பூர் போனதுக்கு அப்புறமாக வந்திருக்கக்கூடிய பரப்புரைகள், மக்களினுடைய பிரதிபலிப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் ஓட்சோர் கிடையாதுப்பா, தில் சோர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதனால அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், மணிப்பூர் மாநிலம் வந்து மிக மிக பதட்டமான ஒரு மாநிலமாக கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இருந்தது. ரெண்டு வருஷம்னே வச்சுக்கோங்களேன். அங்க பல விதமான போராட்டங்கள் எல்லாமே மக்களை வந்து மூளை செலவை செய்து இரண்டு குழுக்களுக்கு நடுவுல பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணி பலவிதமான போராட்டங்கள் அறிவித்து நடைமுறைப்படுத்தப்பட்டு அது அப்படியே வன்முறையாகவும் மாதிரி, நான் போன நேபாள் வீடியோலயும் மற்ற வீடியோக்களையும் சொன்ன மாதிரி அதுல சமூக விரோதிகளும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களும் இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடியவங்களும் உள்ள நுழைஞ்சு மணிப்பூர் மாநிலத்தை ஒரு வழி பண்ணிட்டாங்க. பீரேன் சிங்னால அப்ப முதல் மந்திரியா இருந்தார், பாஜக அரசு தான் இருந்தது. அவரால் ஒன்றும் பெருசா செய்ய முடியல. அவரை வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவர் பயஸ்டா இருக்காரு மெய்த்தி மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் மேல குற்றச்சாட்டுலாம் வந்தது. எதுக்கு இந்த பிரச்சனையை தீர்க்கணும், அதுதான் முக்கியம், நாட்டு நலன் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் மோடி வந்து நம்ம பிஜேபி ஆட்சியா இருந்தாலும் பரவாயில்லன்னு கலைச்சுட்டாரு. போய் ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வந்தார். கொண்டு வந்த உடனே இவரை வச்சுட்டார். அங்க வந்து முன்னாள் ராணுவ தளபதி அவரை வேற அங்க போட்டு கவர்னரா மிசோராமுக்கு. சோ எல்லாம் செஞ்சு ஜனாதிபதி ஆட்சி வந்த உடனே மிலிட்ரி, பாராமிலிட்ரி, பல விதமான இன்டெலிஜென்ட் ஏஜென்சிஸ், அதை தவிர மணிப்பூர் போலீஸ், அஸ்ஸாம் ரைபிள், இவங்க எல்லாம் அங்க போய் பலவிதமான அறிவிப்புகளை செஞ்சாங்க. போராட்டக்காரர்களுக்கு கெடு வச்சாங்க. எல்லாத்தையும் ஆயுதங்களும் கொண்டு வந்து சரண்டர் பண்ணிடுங்க, நீங்களும் சரண்டர் ஆயிடுங்க, யாரு மேலேயும் எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டோம். ரொம்ப ரொம்ப மோசமான சமூக விரோதிகளா இருந்தாக்க, பயங்கரவாதிகளா இருந்தா தான் ஆக்ஷன் எடுப்போம், இல்லைன்னா எடுக்க மாட்டோம், எல்லாரையும் மன்னிச்சு விட்டுறோம்னு சொன்ன உடனே மக்களும் வந்துட்டாங்க. இந்த அமைதி திரும்பாம இருக்கிறதுக்கு பல முன்னெடுப்புகள் திருப்பியும் செய்யப்பட்டது. மணிப்பூர்ல நடக்கக்கூடிய அவலங்களுக்கு எல்லாமே பின்புலத்துல போதை மருந்துகளும் அதன் மூலமாக பெருகக்கூடிய பணமும் அதன் முழுமுற்றாக சப்போர்ட் பண்ண சில கிறிஸ்துவ மிஷினரிகள், அதுதான் முக்கியமான காரணம். ஆனா அதை விட்டுட்டாங்க. இந்து மெய்த்தி மக்களுக்கும் கிறிஸ்துவ குக்கி மக்களுக்கும் போராட்டத்தை பிளவை உண்டு பண்ணி போராட்டத்துல ஈடுபட வச்சு அது உள்ள நாட்டுக்கு எதிரானவர்கள் உள்ள வந்துட்டாங்க. ஒரு வழியா இப்ப அமைதி நிலைமை திரும்பிடுச்சு. மோடி வந்து பதிமூணாம் தேதி செப்டம்பர் அன்று மணிப்பூருக்கு ஒரு விசிட் போனார். இந்த விசிட்டுக்கு பின்னாடி பல ஆச்சரியகரமான அதிர்ச்சியான தகவல்கள்லாம் இருக்கு. அவரை வந்து மோ பாரத பிரதமர் மோடியை வந்து எதிர்கட்சிகள்ல இருக்கிற ராகுல் காந்தியில இருந்து எல்லாரும் குறை சொல்லிட்டே இருந்தாங்க. மணிப்பூரே போக மாட்டேங்கிறாரு, அங்க மிக போராட்டம் வெடிக்குது, மக்கள் அவஸ்தைப்படுறாங்க, நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க, சொத்துக்கள் நாசமாயிருக்கு, இவர் மணிப்பூரே போக மாட்டேங்கிறாரு. எதுக்காக அவர் அங்க போக வைக்கிறாங்க அப்படின்னா, இரண்டு மூணு இன்சிடென்ட் நம்ம பார்க்க, பஞ்சாப்ல பிரிட்ஜ் மேல அவரை நிக்க வச்சு என்ன நடந்தது, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் காக்க வைக்கப்பட்டது.
அந்த ஏன் வந்து கார்ல போகணும், ஹெலிகாப்டர்ல போக கூடாதா அப்படி? மழை, பயங்கர மழை, வேற வழி இல்லாம வெதர் கண்டிஷன் சரியில்லை, ஹெலிகாப்டர்ல போக முடியாது, பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் மிக திறமையாக எல்லாம் சரி ரோடு வழியாவே போங்க அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப்ல. ஆனா அப்ப அங்க வந்து இந்த கே ஃபேக்டர்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து இந்த கே ஃபேக்டர் வந்து அவருடைய உயிருக்கே மிக மிக ஆபத்தான நிலைமை, threat perception is very high அப்படின்னு தெரிஞ்ச உடனே கொஞ்சம் நின்றுட்டாரு. அப்ப உடனே என்ன பரப்புரை செஞ்சாங்க, மோடி உயிருக்கு பயப்படுறாரு அப்படின்னு. அதாவது போகலன்னா ஏன் போகலன்னு கேட்பாங்க, போனா உயிருக்கு பயந்துட்டாரு, மக்களுக்கு பயந்துட்டாரு, மக்களுக்கு அடி பணிஞ்சிட்டாரு. இப்படிதான் மாத்தி மாத்தி பரப்புரை செய்யறதுல என்ன இருக்கு செஞ்சுட்டு. இதே மாதிரி த்ரெட் பெர்செப்ஷன் மிக மிக அதிக அளவுல இருந்தது மணிப்பூர்ல. எப்படி தெரியும் அப்படின்னா, அவர் வந்து மணிப்பூர் போவதற்கு ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஐந்து பயங்கரவாதிகளை கைது செஞ்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் இறந்து போயிருக்காரு துப்பாக்கி. மிகப்பெரிய ஒரு தாக்குதல் அவங்க பிளான் பண்ணியிருந்தது. என்ன ஆச்சு, அங்க இருக்கிற விமான நிலையத்துல வந்து இறங்கினார். மழையான மழை, பயங்கர மழை. அப்ப வந்து அவருக்கு சொன்னாங்க, அட்வைஸ் பண்ணாங்க, நீங்க ஹெலிகாப்டர்ல போகாதீங்க, கஷ்டமா. உடனே என்னாச்சு, செக்யூரிட்டி எல்லாம் பாருங்க, இந்திய ராணுவம், Assam rifle, intelligence agencies, Manipur police எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஆபரேஷன் ஆரம்பிச்சாச்சு. உடனே அது வந்து நான் சொல்றது இந்த டுவெண்ட்டி ஃபோர் அப்பதான் இந்த ஐந்து பேரை கைது பிடிச்சிட்டாங்க பயங்கரவாதிகளை. அதெல்லாம் செஞ்சு ரோடு வழியாவே போலாம், கார் வழியாவே, கார்லயே போலாம். சுராச்சந்த்பூர் அப்படிங்கிற இடத்துல ஒன்றரை மணி நேரம், ஒன்னே முக்கால் மணி நேரம் டிராவல். அந்த டெரைன் எல்லாமே ரொம்ப மோசமா இருக்கும். டெரைன் அந்த அந்த நிலப்பகுதி வந்து ஒரே மேடும் பள்ளமும் மலைப்பாங்கான பகுதி, சேரும் சகதியுமா இருக்கும். அதுவும் மழை பெஞ்சதுன்னா கேட்கவே வேணாம், ஸ்லிப்பரி அப்படின்னு ஆபத்து நிறைந்த பகுதிகள் அதெல்லாம். அந்த வந்து இயற்கை ஆபத்தை விட இந்த பயங்கரவாதிகளின் ஆபத்து ஒரு உயிருக்கு வேற இருந்தது. இதையெல்லாம் கிளியர் பண்ணி போனது. சரி, போகாம திரும்பி இருந்தா என்ன பண்ணாங்க, உயிருக்கு பயந்து கோழை மாதிரி ஓடி வந்து விட்டார் மோடி அப்படின்னு தான் கொட்டை எழுத்துல போடுவாங்க. சோ ஆக மொத்தம் அதை அதுக்காக உடனே அவர் வந்து நிஜமாவே அதுக்கு தான் பயந்து போனார் அப்படி கிடையாது. அவர் முன்னாடி டிசைட் பண்ணிட்டார், அமைதி திரும்பியாச்சு, மக்களுக்கு போய் நான் எல்லாத்தையும் எடுத்து சொல்லணும், பல விதமான திட்டங்களை அறிவிக்கணும், அதை ஆரம்பிச்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் போனார். சோ அங்க போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது, இவர் கார்ல ஏறி இம்பால் ஏர்போர்ட்ல இருந்து சுராச்சந்த்பூர் போயிட்டு இருக்காரு. இந்த சுராச்சந்த்பூர்னா ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலி ரொம்ப முக்கியமான லொகேஷன். போற வழியில இருக்கிற கிராமத்திலையும் நகரங்கள்லயும் மக்கள் இரண்டு பக்கமும் சாலை ஓரங்கள்ல நின்றுகிட்டு இந்தியாவின் மூவர்ண கொடிய வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. மோடி மோடி மோடின்னு ஒரே கோஷம், சந்தோஷத்திலான கோஷம். என்ன சந்தோஷம், அமைதி திரும்பி விட்டது. மிக மிக முக்கியமான ஒரு இது. அந்த அமைதி திரும்ப விடாம பண்ணிக்கிட்டு இருந்தோம். யாரு எல்லாம் எல்லாமே திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மிஷனரிஸ் ஒரு பக்கம் அராஜகம் பண்ணாங்க, வெளிநாட்டு கைகூலிகளான இங்க இருக்கிறவங்களும் செஞ்சாங்க. அதை தவிர வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய இவாஞ்சலிஸ்ட் சொல்ற மத போதகர்கள்லாம் அவங்க வேற வந்து சைனா வந்து ஆதரவு தெரிவித்தது மியன்மார் மூலமாக. இந்த மாதிரி பல விதமான சங்கடங்கள் இருக்கு. எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. She Jinping SCO மாநாட்டுல ஒப்பந்தம் போடலே தவிர ஓரலா அஷூரன்ஸ் கொடுத்துட்டார். மியன்மாரிலிருந்து மணிப்பூருக்கு இனிமே நார்த் ஈஸ்டுக்கு எந்த விதமான தகாத நடவடிக்கைகளும் எடுக்கப்பட மாட்டாது, எந்த விதமான தகாத நடவடிக்கைகளும் எடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுத்திருக்காரு ஷி ஜின்பிங். சோ இப்ப அமைதி திரும்பிடுச்சு, இது பண்ணிட்டாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? ராகுல் காந்தியிலிருந்து இந்தி கூட்டணி இருக்கிற பல, அதுவும் குறிப்பா நான் பாக்குறது என்னன்னா தமிழ்நாட்டுல வந்து இருக்கவங்க இருக்காங்க இல்லையா, அதுவும் சில மத போதகர்கள் எல்லாமே ஓப்பனாவே சொல்றாங்க, மோடி கைவிட்டுட்டார் சிறுபான்மையரை, சர்ச்செல்லாம் வச்சு கொளுத்துறாங்க, அது சேதமாகி விட்டது. ஆனா மோடி கவலையப்படலை, அதை போய் பார்க்கவே இல்லை அப்படின்னு. இந்த அரசியல்வாதிகளுக்கும் சரி, இந்த மத போதகர்களுக்கும் சரி, இல்ல அவங்களுக்காக பதிவிடக்கூடிய பல பேர் காசை வாங்கிக்கிட்டு பதிவு போடுறாங்களா வாங்காம பதிவு போடுறாங்களா யாரா இருந்தாலும் தெரியும். மணிப்பூர் எங்க இருக்குன்னு கூட தெரியாது, பாதி பேருக்கு தெரியாது, பாதி பேருக்கு மணிப்பூர் எங்க இருக்குன்னு தெரியாது. அதை சுத்தி என்ன அண்டை நாடு இருக்குன்னு, இந்த பக்கம் மியான்மார் இருக்கு, இந்த பக்கம் வந்து பங்களாதேஷ் பக்கத்துலதான் இருக்கு, திரிபுரா இல்ல மேகாலயா பக்கம், சுராச்சந்த்பூர்ன்ற இடமே எங்க இருக்கு, அது எந்த ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன், ஆபத்து நிறைந்த மிக மிக முக்கியமான பகுதி அப்படிங்கிறது கூட யாருக்கு மேப்பே பார்த்துருக்கு அந்த மாதிரி. ஆனா என்ன சொல்லுவாங்க, அடிச்சு விட வேண்டியதுதான். மோடி இந்த இந்த தவறு செஞ்சு விட்டார், அந்த தவறு செய்து விட்டார், மணிப்பூரை கைவிட்டு விட்டார், துரோகம் செய்து விட்டார் மணிப்பூர் மக்களுக்கு, இப்படி எல்லாம் போடுவாங்க. போய் பாருங்க, நின்னு பாருங்க, இப்பதான் தெரியும். ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களை அறிவித்து இனாகுரேஷன். அதை பத்தி பேசும்போதுதான் ஒரு சில பதிவுகளை படி, பாரத பிரதமர் மோடி தாங்க அடிக்கல்லும் நாட்டுவாரு, இனாகுரேஷன் அந்த ப்ராஜெக்ட் செய்வாரு அப்படிங்கிறாங்க. என்ன மீனிங் அப்படின்னா அவ்வளவு ஃபாஸ்டா வேலை நடக்கும் பாருங்களேன். இப்ப ஐஸ்வால் மிசோராம்ல இருக்கக்கூடிய தலைநகரம் ட்ரெயின் விட்டுருக்காங்க. எழுபது வருஷம் ஆச்சு சுதந்திரம் கிடைச்சு, இன்னி வரைக்கும் அதை பத்தி நினைச்சு கூட பார்க்கல யாரும். இவருக்குமே கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த டெரைன் அந்த மாதிரி மிக மிக கடுமையான சவாலான நிலப்பகுதி அது. ஐம்பத்தஞ்சு டனல், எழுபது எண்பது நூறு பிரிட்ஜு, சின்னதும் பெருசுமா. அங்க எல்லாத்தையும் செஞ்சு முன்னெடுத்து செஞ்சு காமிப்போம் அப்படிங்கிற எல்லாம் வெறும் வாய்ச்சவடால் தான், பார்த்தாதான் தெரியும். சோ மக்கள் அபரிமிதமான அன்பு செலுத்தியிருக்காங்க. அந்த மணிப்பூர்ல இருந்து தான் அவர் பல விதமான செய்திகளை சொல், மணிப்பூர் மக்களுடைய தியாகம் சுதந்திர போரின் போது அதை பத்தி பேசியிருக்காரு. எவ்வளவு கஷ்டமான ஒரு சவாலான நிலப்பகுதி, அதுல மக்கள் எப்படி அந்த சவால்களை எதிர்கொண்டு முன்னேறாங்க, போறது வரதெல்லாம் அந்த மாதிரி அது மீறி சவாலா எடுத்துக்கிட்டு முன்னேறி இருக்காங்க. இது எல்லாத்தையும் விட என்ன பண்ணிருக்காங்கன்னா, மணிப்பூர் வந்து இந்த இடத்துல அவர் வந்து சுபாஷ் சந்திர போஸ் நேதாஜி அவருடைய வார்த்தைகளை எடுத்து கையாண்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைப்பதற்கான நுழைவு வாயிலாக மணிப்பூரை கருத வேண்டும் அப்படின்னு சொல்லி. எதனால? பக்கத்துல பர்மால தான் அவர் இருந்தார். அந்த காலத்துல பர்மா, இந்த காலத்துல மியான்மரை ஒட்டி தான் மணிப்பூர். நுழைவு வாயில், சுதந்திரத்துக்கான இந்தியாவின் நுழைவு வாயில் மணிப்பூர் அப்படின்னு நேதாஜி சொன்னதை நினைவு கூர்ந்து அந்த மக்களை பாராட்டி, அந்த மக்கள் செய்யப்பட்ட தியாகத்தை உயர்வா பேசி மணிப்பூருக்கு இனிமே வளர்ச்சி தான் உங்க கையில தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாருமே நல்ல சகஜ நிலைமைக்கு திரும்பிட்டாங்க. திரும்ப விடாம இன்னும் ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கறது தான் காங்கிரசும் இந்தி கூட்டணி கட்சிகளும் செஞ்சுட்டு எல்லாம் வந்து இங்க இருக்கிற ஒரு பெண் எம்பி எல்லாம் பார்லிமெண்ட்ல மணிப்பூரை பத்தி நீங்க பேசும்போது கேட்டிருக்கணும். அதே மாதிரி ஒரு ராஜ்யசபால ஒரு சிறுபான்மை இனத்தை சேர்ந்த ஒரு எம்பி இருக்காரு. அவர் வந்து இந்த சர்ச்சை பத்தியும் மணிப்பூரை பத்தியும் என்னமோ வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இங்க அடிச்ச கூத்தெல்லாம் நமக்கு தெரியாதா என்ன? அராஜகத்தின் உச்சம். ஆனா இப்ப என்னமோ மணிப்பூர் மோடி காவு கொடுத்துட்டாரு சிறுபான்மையரை. சர்ச்சையெல்லாம் அடித்து ஒழுக்கப்பட்டன, நொறுக்கப்பட்டது, தீ வைத்து கொளுத்தி விட்டார்கள். கண்டுக்கவே இல்லை மோடி. ரொம்ப மோசமான பேச்சுக்கள் எல்லாம் நீங்க அதை பா இருக்கு, இன்னைக்கும் இருக்கு, எல்லாம் ரெக்கார்டு. நீங்க பாருங்க, அந்த சன்சாட் டிவியில போய் இங்க இருக்கிற சிறுபான்மை இனத்தை சேர்ந்த ஒரு எம்பி பேசுனதை கேட்டீங்கன்னா, லாயர் வேற அவர், கேட்டீங்கன்னா அப்படியே அதிர்ச்சியா இருக்கும். எப்படி வந்து குற்றச்சாட்டு வைக்கணும் அப்படின்னாக்கா hit the bill hitting below the பெல்ட்டை விட மோசமா பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை திரும்பிடுச்சுன்னா எல்லாம் வாய மூடிக்கிட்டு இருக்காங்க. வாய மூடிக்கிட்டு இல்ல, வேற எந்ததான் ஏதாவது கலவரத்தை உண்டு பண்ணி போராட்டத்தை உண்டு பண்ணி வன்முறையை தூண்டி விட்டு மக்களை பிரிவினைப்படுத்தி ஏதாவது செய்ய முடியுமா? அங்க ஆனா மக்கள் ஓரளவுக்கு உணர்ந்துகிட்டாங்க. இதே மாதிரி நம்ம போயிட்டே இருந்தோம்னாக்கா இளைஞர்களுடைய வாழ்வு, அதாவது ஃபியூச்சர் ஜெனரேஷன் சொல்றாங்களா, அது கம்ப்ளீட்டா அழிஞ்சு போயிடும். அமைதி திரும்பி எல்லாம் நல்லது நடக்கிறது, வளர்ச்சி திட்டங்கள் நலத்திட்டங்கள்லாம் வரணும், படிப்பு வரணும், அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்ப மக்கள் விரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலதான் இப்ப வந்து இன்னும் லேட்டஸ்டா ஒரு நியூஸ் வந்திருக்குன்னா, இந்தோனேஷியால பாலி கிட்ட ஒரு ஒரு சொகுசு தீவுல வந்து ராகுல் காந்தி ஜாகிர் நாயக்கும் மற்றும் அலெக்சாண்டர் சோரோஸை மட்டும் பார்க்கல, இன்னொரு ஒரு லேடியை வேற பார்த்திருக்காங்க அப்படின்னு. சுன்மீனா உதாஸ் அப்படிங்கிறவங்க இவங்க ஒரு சிஎன்எஸ் சிஎன்என் அதனுடைய இன்டர்நேஷனல் நிருபர். அதை பத்தி சொல்றான், ஸ்டோரி ஒண்ணு எடுத்து வச்சிருக்கேன், என்னென்ன கூத்தெல்லாம் நடந்திருக்குன்னு அதை அடுத்த இதுல பார்க்கலாம். அவங்கள வேற போய் பார்த்து சந்திச்சு வச்சிருக்காரு, போட்டோலாம் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ மணிப்பூர் ஒரு சகஜமான நிலைமைக்கு த்ரெட் பெர்செப்ஷன் ரொம்ப ரொம்ப அதிக அளவுல நிறைய இடத்துல இவருக்கு வந்து இவருடைய உயிருக்கு ஆபத்தான நிலைமை நிறைய இடத்துல வந்து ராஞ்சியில இருந்து ஜாம்ஷெட்பூர் வரைக்கும் டிராவல் பண்ணாரு. அங்கேயும் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணிருக்காரு எலெக்ஷன் ஜார்க்கண்டினுடைய தேர்தலுக்காக. அப்பயும் த்ரெட் பெர்செப்ஷன் தான், ஆனா இந்த அளவுக்கு கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பஞ்சாப்ல டிராவல் பண்ணார், கார்ல தான் போக வேண்டியது. எல்லா இடத்துலயுமே மழை ஒரு காரணம், முக்கியமான காரணம். வெதர் கண்டிஷன் சரியில்லைன்னா ஹெலிகாப்டர்ல போக முடியல, சாதாரணமா ரோடு வழியா தான் கார்ல தான் போக வேண்டியது. அந்த மாதிரி பார்க்கும்போது த்ரெட் பெர்செப்ஷன் இரண்டு மூன்று இடம். அப்புறம் இப்ப சமீபத்துல சைனால இந்த எஸ்சிஓ மீட்டிங்க்கு போயிருக்கு அந்த இடத்துல, அதனாலதான் புட்டினோட சேர்ந்து கார்ல போனார். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ரெண்டு பேரும் இருந்தாங்க கார்லயே. அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்தது. இப்ப இந்த இடத்துல த்ரெட் பெர்செப்ஷன் வெரி ஹை த்ரெட் பர்செப்ஷன் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா நல்ல வேளையாக நமது பாதுகாப்பு படையினர் நேபாள் மாதிரி இங்க வந்து திருப்பியும் வருமா வருமா அப்படின்னு எல்லாம் கொஸ்டின் மார்க் கிளப்பிக்கிட்டே இருக்காங்க. வரவே வராது. ஏன்னா மக்கள் மனதை பறிகொடுத்து விட்டார். இங்க எப்படி அண்ணாமலை சார், இங்க வந்து நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் நடந்து வரும் அரசியல் சார்ந்த நிகழ்வுகள் எல்லாமே கேவலமா இருக்கு. நான் பல தடவை சொல்லியிருக்கேன். நான் யார் யாரெல்லாம் நான் முதல்ல ஆரம்ப காலத்துல நம்பி சில பேருக்கு டொனேஷன் எல்லாம் கொடுத்துருக்கேன், யூடியூபருக்கெல்லாம். ஆஹா பரவாயில்ல இவங்க எல்லாம் நியாயமா பேசுறாங்கன்னு. கடைசியில பார்த்தா அப்புறம் நடுவுல அவங்க பேர்ல சந்தேகம் வந்து நான் என்னுடைய ஆபீஸ்லயே சொல்லுவேன், எல்லாம் சரி கிடையாது, எல்லாம் பசங்களா இருக்காங்க அப்படின்னு ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா. தயவு செஞ்சு சொல்றேன், எப்படி பாரத பிரதமர் மோடி மேல அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை வைங்கன்னு சொல்றேனோ அதே மாதிரி நம்பிக்கைய தமிழ்நாட்டு முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை மீது வையுங்கள். யாரு சொல்லதையும் கேட்காதீங்க, எந்த வதந்தியும் காதுலயே போடாதீங்க. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன் நான். Is only person who can save the Tamil Nadu. நான் ஆணித்தரமா ஆடிது அண்ணாமலை அவர்களை பத்தி பல வீடியோல சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து சொல்லிட்டேன், is pan India leader. அவர் மாதிரி பல கிடைக்கிறது கஷ்டம். இது வந்து எப்படி மோடி இந்தியாவுக்கு கிடைச்சிருக்காரோ அது மாதிரி அவரும் இங்க பல கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தகாத வார்த்தைகளை யூஸ், தகாத குற்றச்சாட்டுகளை வைக்க. எதனால அப்படின்னா எல்லாருக்கும் அவங்கவுங்களுடைய செல்பிஷ் இன்ட்ரெஸ்ட். தான் முன்னேறல, தன்னுடைய முன்னேற்றத்தை அவர் தடுக்கிறாருன்னு நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. அவரு யாருடைய முன்னேற்றத்தையும் கெடுக்கல, தடுக்கல. தன்னுடைய முன்னேற்றத்தை தான் அவர் எடுத்து செய்யறார். தன்னுடைய முன்னேற்றம் கூட நான் சொல்ல மாட்டேங்க, தமிழ்நாடு மக்களுடைய முன்னேற்றம். எதுக்குங்க ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் வந்து அவ்வளவு நல்ல சம்பளம், அவங்க ஒய்ஃபும் நல்ல இது இருக்காங்க, அதெல்லாம் விட்டுட்டு எதுக்குங்க வரணும்? தேவையே இல்லைங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாராவது ஏதாவது சொன்னா சில பேர்லாம் அவருடைய பேரெல்லாம் ரொம்ப கேவலமாலாம் எழுதுறாங்க. ரொம்ப வருத்தமா இருந்தது. விடுங்க, நம்ம என்னால வந்து தாங்க முடியல, அதனால உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு எந்த வதந்தியும் நம்பாதீங்க, யாரையும் கண்டுக்காதீங்க. கண்டிப்பா ஆனா வருவார், அது மட்டும் நிச்சயம். ஏன்னா நான் உறுதியா நம்புறது என்னன்னா, he will come back, கண்டிப்பா இருப்பார், வருவார். அண்ட் எனக்கு ஃபுல் கான்பிடன்ஸ் அண்ட் ஃபெய்த் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு நீங்களும் அதே மாதிரி இருக்கணும்னு நான் வேண்டி கேட்டு இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.